வணக்கம் முக்கியமா வந்து ஒரு ஒரு அன்பு சார்ந்த மக்கள் இவ்வளவு ஒருங்கிணைச்சதே நெகிழ்ச்சியா எப்படி இப்படி இயங்க முடியுது அப்படிங்கறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது அழைப்பேற்று வந்த உங்க எல்லாருக்கும் தன்னார்வலர் எல்லாருக்கும் முதல்ல என்னுடைய இதயப்பூர்வமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் பத்திரிகை நண்பர்கள் பெரியவங்க எல்லாருக்கும் வணக்கம் என் தம்பிகள் எல்லாருக்கும் வணக்கம் இருபத்தஞ்சாவது படம் ரீச் பண்ணிட்டோம் ஏதாவது மக்களுக்கு நன்றி சொல்றதுக்கு என்ன ஒரு சந்தர்ப்பம் நல்ல சந்தர்ப்பம் இது அப்படிங்கும் போது ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு அன்னதானம் பண்ணலான்னு சொன்னாங்க நான் பணம் தான் கொடுக்க முடிஞ்சது ஆனா தான் ஒவ்வொரு இடமா போய் நின்று ஒவ்வொரு நாளும் ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க அவங்க கையால போட்டிருக்காங்க சோ அவங்களுக்கு நான் நன்றி சொல்றக்கான தருணமே கிடைக்கல இந்த தருணத்தில் அவங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் அதுக்கப்புறமா வந்து எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அது பல பேருக்கு பயனடையணும் அப்படிங்கறதுனாலதான் வந்து ஒரு இருபத்தஞ்சு பள்ளிகள் தேர்ந்தெடுத்து பண்ணலாம் அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் பண்ணலாம்னு முடிவு பண்ணும் அதே மாதிரி இருபத்தஞ்சு ஹாஸ்பிட்டல்ஸோ இல்லாட்டி வந்து ஆதரவற்றோர் இருக்கிற பள்ளிகள் இல்லாட்டி இல்லங்களை தேர்ந்தெடுத்து பண்ணலாம்னு ஒரு இருபத்தஞ்சு தேர்ந்தெடுத்தோம் அதுக்கப்புறமா வந்து ஒரு இன்னொரு நம்ம சமைக்க கொடுத்த ஐடியா தான் ஆனால் தன்னார்வலர்கள் வந்து இங்க அவ்வளோ பேர் இயங்கிக்கிட்டு இருக்காங்க அவங்களுக்கான பாராட்டுகள் கிடைக்கிறது அவங்க பாராட்டு எதிர்பார்க்கறவங்களும் கிடையாது உண்மையாவே எனக்கு வந்து இவங்களை அழைச்சா ஏன்னா பாராட்டு எதிர்பார்க்காம போய் சேரும் அப்படி ரொம்ப நல்லா பணியாற்றுறவங்கன்னு சொல்லி நம்ம ஒரு லிஸ்ட் எடுக்கலாம்னு எடுத்தா ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு அதுல இருபத்தஞ்சு பேர் தான் எங்கனால இப்ப பண்ண முடிஞ்சிச்சு அந்த இருபத்தஞ்சு பேரை தேர்ந்தெடுத்து அவங்களை அழைச்சு நம்ம எந்த தொகை கொடுத்தாலும் அது பல பேருக்கு போய் சேரும்னு நிச்சயமா தெரியும் ஏற்று வந்து எங்களை கௌரவப்படுத்தி இதை வந்து வாங்கிட்டவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சின்ன சின்ன குழந்தைகளுக்கு வந்து என்னங்க சொல்லி தரலாம் அப்படின்னு கேட்டா அன்பா இருக்க கத்துக் கொடுங்கன்றது மட்டும் தான் சொல்றாங்க அவங்களுக்கு வந்து பணம் சம்பாதிக்கிறதோ இல்ல என்ன படிக்கணுமோங்கிறதெல்லாம் தாண்டி அன்பு தான் முக்கியன்றாங்க அப்படி இந்த அன்புங்கிற ஒரு விஷயத்துக்காக முன்ன பின்ன தெரியாதவங்க உதவி வேணும்னு கேட்க தெரியாதவங்களை போய் பார்த்து நின்று அவங்களுக்கு என்ன தேவைன்னு தொடர்ந்து இயங்குறது சாதாரண விஷயம் இல்லை இங்க வந்து என்னால இன்னைக்கு எவ்வளவு முடியுதோ நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி நிறுத்தாம பண்றது இருக்கு இல்லையா அவங்க யாருமே இங்க பெரிய வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க கிடையாது தனக்கு இது வேணும் தனக்கு அது வேணும்னு இவங்க அவங்கள அதை தாண்டி போயிருக்கலாம் அதை நாடி போயிருக்கலாம் எனக்கு ஒரு வீடு வேணும் ஒரு கார் வாங்கணும்னு நினைச்சா அதை நாடி போயிருக்கலாம் அப்படி இல்லாமல் என்ன சுத்தி இருக்கிற மக்கள் சந்தோஷமா இருக்கணும் அன்னைக்கு பார்த்தேன் அவங்க வந்து வீடு இல்லாம ரோட்ல படுத்திருக்காங்க அவங்களுக்கு என்ன பண்ண முடியுங்கிற சிந்தனை எப்பவுமே மனசுல ஓடிட்டு இருக்கிறதுனாலதான் அவங்களால இப்படி ஏங்க முடியுது இவங்களை இங்க அழைச்சு இங்க இந்த மீடியா வெளிச்சத்து முன்னாடி அடையாளப்படுத்துறது எனக்கு சந்தோஷமா இருக்கு ஏன்னா இங்க உதவி பண்ணணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க ஆனா யார் மூலமும் உதவி பண்றதுன்னு தெரியாது பணம் இருக்கு ஆனா நேரம் இல்லை அப்போ இங்க நேரம் செலவழிச்சு மதிப்பிட முடியாத அந்த நேரத்தை செலவழிச்சு அங்க போய் நின்று வேலை செய்யறவங்க இவ்வளவு நல்ல உள்ளங்கள் இங்க இருக்காங்க அப்படின்னு நம்ம மக்களுக்கு தெரியணும் அதுக்காகவே இது ஆர்கனைஸ் பண்ணணும்னு சொல்லலாம் ஏன்னா இந்த இதன் மூலமா இவங்க எல்லாம் அந்தந்த ஊர்ல இருக்காங்கன்னு தெரியும் வெவ்வேறு ஊர்ல இருந்து வந்திருக்காங்க இங்க சோ அங்க இருக்கிற செல்வந்தர்கள் அங்க இருக்கிற நல்ல மனம் படைத்தவர்கள் யாருக்கு உதவி பண்ணணும் யார் மூலமா உதவி பண்ணணும்னு நினைச்சா அவங்க இவங்க எல்லாருமே இருக்காங்க அப்படின்னு அடையாளப்படுத்தி காட்டுறதும் இதுல முக்கியமா நான் நினைச்சேன் அதுக்காக இந்த விழா ஏற்படுத்தி கொடுத்த நம்பிகளுக்கும் நன்றி இங்க வந்திருந்து பெருமை சேற்று இந்த விஷயத்த பதிவு பண்ண பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய மனமாத நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் இந்த பணி தொடரும் இன்னும் நிறைய விஷயம் பண்ண வேண்டியது இருக்கு இது ஒரு இடைக்காலம்னு சொல்லலாம் அந்த இந்த காலத்துல இதை செஞ்சு முடிச்ச முடிஞ்சதுங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி Ramon Hendrik, thank you.